Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நமக்கு இரண்டு ஆசீர்வாதங்களை தர வல்லவராய் இருக்கின்றார். அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் பலன் தருகிறார். அவருடைய ஜனத்திற்கு சமாதானம் தந்து ஆசீர்வதிக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் பெலன் குன்றி காணப்படலாம். உங்கள் வாழ்விலே பல காரியங்களை செய்ய முடியாதபடிக்கு பலவீனமாக காணப்படுகின்ற நேரங்களிலெல்லாம் கர்த்தரிடம் சென்று அவருடைய பலத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே தொடர்ந்து ஜீவிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி புரிவார். இரண்டு கொரிந்தியர் பன்னிரண்டு ஒன்பதிலே, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்ன கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை, அவருடைய ஜனங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிக்கின்றார். ஆம், நாம் பலம் குன்றி காணப்படுகின்ற நேரங்களிலெல்லாம் பலன் தந்து ஆசீர்வதிக்கின்ற ஆண்டவர் நமக்கு சமாதானத்தையும் தர வல்லவராய் இருக்கின்றார். ஏனென்றால் நாம் பலப்பட்டு கர்த்தரிலே இன்னும் அதிகம் அதிகமாய் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் சமாதானத்தோடு வாழ கர்த்தர் விரும்புகின்றார். எனவே சமாதானத்தையும் பெற்றுக்கொண்டு அவருடைய ஆசீர்வாதத்தினாலே தொடர்ந்து ஜீவிக்க முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு நீர் பலன் தருகிறீர், எங்களுக்கு சமாதானம் அருளுகிறீர், எங்களை ஆசீர்வதிக்கின்றீர் என்ற உன்னத அனுபவங்களை தருவதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் இந்த ஜெபவேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பலனுக்காக, சமாதானத்திற்காக, ஆசீர்வாதத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் உம்முடைய ஜனத்திற்கு, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஆசீர்வாதத்தை தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வாதமான கருவிகளாக மாற்றும். உமக்கேற்ற பிள்ளைகளாய் இவ்வுலகிலே ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் எடுத்து ஆசீர்வதித்தருளும். உமக்கே நாங்கள் துதிகன மகிமை உண்டாக செய்யும்படியாய் எங்கள் வாழ்வை சாட்சியுள்ள வாழ்வாக மாற்ற வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.